ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் 125 நாட்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வளர்ச்சியடைந்த பாரதம் ஜி ராம் ஜி சட்ட மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இந்த புதிய சட்டம் பல்வேறு சலுகைகளை உள்ளடக்கியபடி அமலுக்கு வருகிறது. இதன்படி பழைய திட்டத்தில் இருந்த 100 நாட்கள் வேலைவாய்ப்பு 125 நாட்களாக உயர்த்தப்படுகிறது. பயனாளிகளுக்கு உடனடியாக ஊதியம் கிடைக்கும் வகையில் இந்த மசோதாவில் வழிவகைகள் செய்யப்பட்டுள்ளன. அசாம் மாநிலம் சென்றுள்ள பிரதமர் narendramodi அங்கு திப்ருகர் மாவட்டத்தில் 10,600 கோடி ரூபாய் மதிப்பிலான உர தயாரிப்பு திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டினார். ஆண்டுக்கு 12.7 லட்சம் மெட்ரிக் டன் உரத்தை உற்பத்தி செய்யும் திறன் கொண்ட இந்த திட்டத்தின் மூலம் அஸ்ஸாம் மற்றும் அண்டை மாநிலங்களின் வேளாண் உற்பத்தி பெருகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் narendramodi அஸ்ஸாமில் அமையவிருக்கும் இந்த உர தொழிற்சாலை வெளிநாட்டு இறக்குமதியை குறைத்து வேலைவாய்ப்பை பெருக்கும் என்று தெரிவித்தார். விவசாயிகளின் நலனை முந்தைய காங்கிரஸ் அரசுகள் புறக்கணித்ததாகவும், ஆனால் தற்போது பாஜக கூட்டணியின் இரட்டை என்ஜின் அரசுகளால் நாடு முழுவதும் கடந்த 11 ஆண்டுகளில் 306 லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு உர உற்பத்தி அதிகரித்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். மதச்சார்பின்மை பிரச்சனையில் திமுக அரசு இரட்டை வேடம் போடுவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆற்றிய உரைக்கு பதிலளிக்கும் வகையில் எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர் திமுக அரசின் செயல்பாடுகளை கடுமையாக விமர்சித்துள்ளார். தீபாவளி பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லாத முதலமைச்சருக்கு மதச்சார்பின்மை பற்றி பேச தகுதியில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அனைத்து மதத்தினரையும் சமமாக கருதாத ஒருவருக்கு மதச்சார்பின்மை என்ற வார்த்தையை உச்சரிக்க கூட தார்மீக உரிமை கிடையாது என்றும் அவர் விமர்சித்துள்ளார். திமுக அரசின் தோல்விகளை மறைக்கவே மத்திய அரசு மீது முதலமைச்சர் பழி போடுவதாகவும், மத்தியில் ஆளும் பாஜக அரசு எப்போதும் ஏழை மக்களின் முன்னேற்றத்திற்காக மட்டுமே பாடுபட்டு வரும் அரசு என்றும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். மேட்டூர் அணையின் உபரி நீரை கொண்டு 100 ஏரிகளை நிரப்பும் திட்டத்தை செயல்படுத்தி கொடுத்த அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமிக்கு விவசாயிகள் நன்றி தெரிவித்தனர். சேலம் மாவட்ட காவிரி உபரி நீர் சரபங்கா நதி இணைப்பு ஏரிகள் நீர்ப்பாசன விவசாயிகள் சங்கத்தினர் சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து நீர் ஆதாரம் இல்லாமல் வறட்சியாக இருந்த நிலையில் 100 ஏரிகள் நிரப்பும் திட்டத்தின் மூலம் தற்போது நீர் நிரப்பப்பட்டுள்ளதாகவும் அதனால் நிலத்தடி நீர்மட்டம் வேகமாக உயர்ந்துள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்த திட்டத்தால் தங்கள் பகுதியில் உள்ள விவசாயிகள் மானாவாரி பயிருக்கு பதிலாக தற்போது பணப்பயிர் பயிரிட்டு அதிக வருமானம் ஈட்டுவதாகவும் மகிழ்ச்சி தெரிவித்தனர். இந்த திட்டத்தில் தற்போது 70 ஏரிகள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளதால் மீதமுள்ள ஏரிகள் அனைத்தையும் தண்ணீர் நிரப்புவதற்கு அரசு துரித நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.
SIR விஷயத்தில் தமிழக முதலமைச்சர் சிறுபான்மை மக்களுக்கு பயத்தை ஏற்படுத்தி வருகிறார் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். சென்னை சாலிகிராமம் காவிரி உயர்நிலைப் பள்ளியில் SIR பதிவிற்கு பின் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க நேரில் வந்த அவர் SIR பற்றிய விழிப்புணர்வையும் மக்களுக்கு ஏற்படுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கிறிஸ்துமஸ் விழாவில் பேசும்போது SIR மூலம் சிறுபான்மை வாக்குகள் நீக்கப்பட இருப்பதாகவும் உங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம் என்றும் பேசியதற்கு தமது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். தென்னாப்பிரிக்காவின் ஜோஹன்னஸ்பர்க் பகுதியில் மர்ம நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 9 பேர் உயிரிழந்தனர். 2 வாகனங்களில் வந்த மர்ம நபர்கள் வீதிகளில் தென்பட்ட பொதுமக்கள் மீது சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டனர். இதில் 9 பேர் பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் 10 பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் 12 பேர் கொண்ட கும்பல் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். துபாயில் நடைபெற்ற 19 வயதிற்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் பாகிஸ்தான் அணி 191 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இறுதிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதின. டாஸ் வென்ற இந்திய அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் விளையாடிய பாகிஸ்தான் 50 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 347 ரன்களை குவித்தது. பின்னர் 348 ரன்களை எடுத்தால் வெற்றி என்ற கடின இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி 26.2 ஓவர்களில் 156 ரன்களுக்கு ஆட்டம் இழந்தது. இதன் மூலம் பாகிஸ்தான் அணி 191 ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது.